ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உலகம் எரிகிறது சீசன் ஒன்று எபிசோடு எயிட்டு. ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒரே வாரத்துல உலகம் திருப்பி எரியப்பட்டுச்சு. செர்பியா மீது ஆஸ்திரியா போர் அறிவிச்சதும், ஆஸ்திரியாவுக்கு ஜெர்மனி வக்காலத்துக்காக வந்ததும், செர்பியாவுக்காக ரஷ்யா வக்காலத்துக்கு வந்ததும் இங்க நடந்தது. இது ஜெர்மனிக்கு மிகப்பெரிய நெருக்கடி. ஜெர்மனி ஆஸ்திரியாவின் நெருக்கமான கூட்டாளி நாடு. ரஷ்யா யுத்தத்துக்கு வந்தா ஜெர்மனியும் போர் மேடை ஏறும். இது நிச்சயமான ஒன்று. இரண்டாம் கைசர் வில்ஹெல்ம் ரஷ்யாவுக்கு ஒரு கடும் எச்சரிக்கை அனுப்பினார். உங்கள் இராணுவத்தை பின்வாங்குங்க, இல்லைன்னா போர் அறிவிப்போம் என்றார். ஆனால் இந்த மிரட்டலை ரஷ்யா கொஞ்சம் கூட காதில் வாங்கல, பின்வாங்கவில்லை. சார் நிக்கோலஸ் செர்பியாவை விட்டு வைக்க தயாராக இல்லை. இந்த முடிவோட ஜெர்மனியின் பொறுமையும் முடிஞ்சது. ரஷ்யாவின் திமிரை அடக்க போர் என்று அறிவித்தது. அறிவித்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி. இந்த ஒரு அறிவிப்பே உலக வரலாற்றை மாற்றியது. வலிமையான இரு நாடுகள் போர் புரிய போகுது. அணிகள் சேர ஆரம்பித்தார்கள். ஒரு பக்கம் ஜெர்மனி, மறுபக்கம் ரஷ்யா. எல்லா நாடுகளும் தங்களோட கூட்டாளிகளை சேர்த்து போர் மேடைக்கு வர ஆரம்பிச்சாங்க, போர் புரிய ஆரம்பிச்சாங்க. இப்படி அணிகள் சேர்ந்து ஆரம்பிச்ச போர் தான் உலக போர் ஆனது. ஆனால் ஜெர்மனியின் முதல் இலக்கு பிரான்ஸ். அதனால் ஜெர்மனி திட்டம் ஒன்றை போட்டது. அதன் பெயர் ஸ்கிலிப்பன் பிளான் என்ற ரகசிய போர் திட்டமாகும். இந்த திட்டம் என்ன சொல்லுதுன்னா, பிரான்சை விரைவில் தோற்கடித்து ரஷ்யாவை நோக்கி செல்வது. ஆனால் பெல்ஜியம் மூலமாக பிரச்சனை வந்தது. பெல்ஜியம் ஒரு அமைதியான நாடு, போரை விரும்பாத நாடு. இது ஜெர்மனிக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. பெல்ஜியத்தை தாக்கினார்கள். ஜெர்மனியின் அதிரடி நுழைவு உலக நாடுகளுக்கு அதிர்ச்சி ஊட்டியது. இதனால் பிரிட்டன் போரில் சேர்ந்தது, ஜெர்மனிக்கு எதிராக நின்றது. ஏனென்றால் பெல்ஜியத்தின் தோழன் பிரிட்டன். இந்த ஒரு நடவடிக்கையை ஒரு உலகப் போராக மாற காரணம், ஜெர்மனி தற்போது மேற்கு பகுதியில் பிரான்ஸ் மீது தாக்குதல் நடத்துகிறது. மார்ன் நதி அருகே இருமுக பாதையாக பிரான்ஸ் பிரிட்டன் கூட்டணிகள் ஜெர்மனியை எதிர்கொள்கின்றன. உலகம் முழுக்க இதற்கான அதிர்வெண் பறக்கிறது. துப்பாக்கி குண்டுகள் வேகம், எச்சரிக்கை என பரபரப்பாகின்றனர். உலக வரலாற்றை மாற்றும் போர். ஜெர்மனி வெற்றி பெறுமா அல்லது பிரான்ஸ் தாக்கு பிடிக்குமா என்பது அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Video பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.